வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Sonalikaல DI RX 47ங்கிற வண்டி தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 4x4ஓட வரக்கூடிய டிராக்டருங்க. இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2018. இதோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரு, டாப்பு, ஊக்குப்பெட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குங்க. டயர்ஸில் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், பவர் பிரேக்கோட வரக்கூடியதுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க. 50 ஹெச்பி கேட்டகரியில் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. அதே நேரத்தில் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீசலும் சிக்கனமாக கொடுக்கக்கூடிய வண்டின்னு சொல்லலாங்க. இதோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 59 registration கொண்ட வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியோட இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடியதாக சொல்லி ஓனர் தரப்புல இருந்து சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரவுண்டாக 4 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே பிக்சர் பிரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தாங்க இருக்குது வண்டி. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.